உடம்புல எந்த உறுப்பு ரொம்ப முக்கியம்? லிவர். LIV-a'GAIN சொன்னோன்னே லிவர் அப்படின்ட்டீங்களா? ஓகே, எல்லாருமே சொல்றது ஹார்ட், உண்மைதானே? ஹார்ட் ரொம்ப, ஏன்னா இதய துடிப்பு நல்லா இருந்தாதான் இங்க நம்ம நல்லா இருக்க முடியும், உண்மைதானே? நான் LIV-a'GAIN சொன்னோடனே எல்லாருமே லிவர் அப்படின்னு ரொம்ப தெளிவா ஆன்சர் பண்ணிட்டீங்க, நல்ல விஷயம் தான். ஆனா முக்கியமா லிவர் தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹார்ட் எந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம உறுப்புகள் மொத்தம் ஒரு 6 ராஜ உறுப்புகள், அதுல லிவர் அப்படிங்கிறது, லிவர் ஒண்ணு சரியா இருந்தா அந்த லிவரை நம்ம கரெக்டா பாத்துக்கிட்டோம்னா இந்த லிவர் மித்த எல்லா உறுப்பையும் சரியா பார்க்கும்போது நம்மளோட உடம்பவே இன்னைக்கு சரியா பாத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு லிவர் தான் பாத்தீங்கன்னா நம்ம என்ன சாப்பிட்டாலும் இன்னைக்கு செரிமான தன்மை, உண்மைதானே? ஏன்னா இன்னைக்கு சாப்பிடுற விஷயங்களை இன்னைக்கு நம்மளுக்கு அதை கரெக்டா, அது ஒரு மிஷின் மாதிரி தான், இன்னைக்கு அரைச்சு உள்ள கொண்டு சேர்த்து ரத்தத்து வழியா நம்மளுக்கு கலந்து கொடுக்கறது. அதனால அந்த லிவர்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும், செரிமான பிரச்சனையா இருந்தாலும் அதை அற்புதமா சரி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட். எல்லாமே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18 வேற, எல்லாம் வீட்டுல சிக்கன் மட்டன் ஊறுறது நடக்கிறது பறக்கிறது எல்லாமே சமைச்சோமா? இங்கிட்டு சமைச்சிருக்க வாய்ப்புல தம்பி பின்னாடி இல்லவே இல்லை அப்படிங்கிறான். கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதனால இன்னைக்கு செரிமானம் அப்படின்னா இன்னைக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னைக்கு நான்வெஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க 7 அப் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக கண்டிப்பா நம்மளோட LIV-a'GAIN எடுத்துக்கோங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா லிவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். லிவர் ஒண்ணு நம்ம கரெக்டா பாத்துக்கிட்டோம்னா லிவர் நம்ம உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளையும் பாத்துக்கணும். அத்தனை உறுப்பும் சரியா இருந்தா நீங்க வியாதிகளுக்கு ஏதாச்சும் வேலை இருக்குது? எந்த வேலையும் இல்லை. அப்ப லிவரை சரியா பாத்துக்கலாங்களா? பாத்துப்போமா?